அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு புது வீடு, நீட்டான வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் மேற்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 லட்சம் வரும். லொக்கேஷன் வந்து மதுரை சூர்யா நகருக்கு பக்கத்தில் வரும். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. லீஸ் பீரியடு வந்து 2 வருஷத்துக்கு வரும். வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான். வீடு முதல் மாடி வீடு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். கார் வந்து வெளியே நிப்பாட்டிக்கலாம். பைக் பார்க்கிங் இருக்குது, பைக் உள்ளே நிப்பாட்டிக்கலாம். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. 8 லட்ச ரூபா ஒத்தி அமௌண்ட்டு. தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க.